ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான தாள்கள். ஸோ மேச ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன இம்பார்ட்டண்டான தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 2025 ஆண்டில் மே மாதமானது நடந்துகிட்ருக்கு. மே மாதங்கிறது ரொம்பவே முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடக்குது. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லை, ஜோதிட ரீதியாகவும் இது ரொம்ப முக்கியமான மாதம்தான். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி முக்கிய கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. ஸோ இந்த மாதத்தில் தற்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான ஆன்மீக தினமானது வருது. அதுதான் மே மாதத்துடைய 26ஆம் தேதி. மே மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு வைகாசியுடைய 12ஆம் நாள் திங்கட்கிழமை என்ன நாளாக வருது அப்படின்னா திங்கட்கிழமை சோமவதி அமாவாசையாக வருது. ஸோ அமாவாசைங்கிறது மிக முக்கியமான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு நம்மளுக்கு எல்லா நாளுமே சிறப்பானதாக இருக்காது. ஆனால் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தான் மிக சிறப்பானதாக அமையும். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தான் அவங்க நம்மளுடைய லோகத்துக்கு வந்து நம்ம கொடுக்கறத வாங்குறதுக்கு இருப்பாங்க. அப்பேற்பட்ட அமாவாசை வருவது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கும். அது போல் வைகாசியில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனியான சிறப்பு இருக்குது என்பது சொல்லப்படுது. இந்த வைகாசி அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சேர்க்கை மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணும். அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி அமாவாசையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் முக்கியமான பரிகாரங்களும் வந்து செய்யணும். அது என்னங்கிறதும் வீடியோட எண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த அமாவாசையிலிருந்து பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. மன துணிவுங்கிறது உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் இனி நீங்கள் துணிவோடு செய்தீங்கன்னா அதிக நன்மை உங்களுக்கு அடைய முடியும். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கிறது நல்லது. மீறி போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டிங்கன்னா தோற்று போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உங்களுக்கு உருவாகும். உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். எனினும் கவனத்தோடு செயல்படுவது நன்மை தரும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மன மகிழும்படியான சூழ்நிலை உருவாகும். வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். கட்சி பணிகள்லாம் மிக துரிதமாக நடப்பதற்கு சூழல் உங்களுக்கு உருவாகும்.
மாணவர்களுக்கு கூட கல்வியில் வேகமானது காணப்படும். சக மாணவர்களோட சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது. ஸோ அஸ்வினியில் பிறந்த உங்களோட மேச ராசிக்கு இந்த மாதிரி இந்த அமாவாசையிலேருந்து நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் பரணியில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா மிகவும் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கூட மிகவும் கவனமாக பேசணும். அப்போ தான் வியாபார விருத்திக்கு உதவியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட கோவப்படாமல் மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கணும். அப்போ தான் உங்களோட உத்தியோகத்தில் நல்லது நடக்கும். சக ஊழியர்கள் வகையில் பேச்சு கேட்டு நடப்பதை தவிருங்க. சக ஊழியர்கள் பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்து ஏற்படும். அதனால் அவங்க பேச்சு கேட்டு நடப்பதை தவிருங்க. அதுதான் நன்மை தருவதாக இந்த அமாவாசையிலிருந்து இருக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திடீர் திடீரென நெருக்கடிகள் ஏற்படலாம். எனவே இந்த அமாவாசையிலிருந்து எச்சரிக்கையாக இருப்பது எல்லாத்துக்குமே நல்லது. பயனற்ற பயணங்கள்லாம் நீங்கள் உண்டாகும், அதெல்லாம் தவிர்த்துக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு ரொம்ப கவனமாக பேசுங்க, அதுதான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கூட திடீர் திடீரென கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பாக விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. மெயினாக உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுவதை தவிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு கூட பணவரவு வந்து திருப்தி தரும். வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்பு நேரும். தோழிகளோடு சுமூகமாக பேசி பழகுனீங்கன்னா நல்லது. ஸோ இது பரணியில் பிறந்த மேச ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து இப்படி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து கணவன் மனைவியிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. உறவினர்களோடு பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கணும், அதுதான் நல்லது. பிள்ளைகள் நலனில் அக்கறையானது செலுத்தணும். இல்லைனா பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் உங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டி உதவிகளை செய்யணும். அப்படிலாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பண தேவைலாம் வந்து ஓரளவு உங்களுக்கு பூர்த்தியாகும். இடமாற்றங்கள்லாம் உங்களோட லைஃப்பில் ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். முடிஞ்ச அளவு அதை வாங்குவதை தவிர்த்துக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்குது. அதே சமயம் வாகன யோகமானது கிடைக்கும். எழுத்து வகையில் கூட எதிலும் சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. கூட்டு தொழிலாம் கூட வியாபாரத்தில் இருப்பவங்க பார்ட்னர்களோடு சுமூகமான முறையில் அனுசரித்து செல்லணும், அப்போ தான் நல்லது. வீண் அலைச்சல்லாம் உண்டாகும். உண்டாகாமல் இருக்க நீங்கள் நிறைய ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணணும். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அமாவாசையிலேருந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இப்போ நான் உங்களோட ராசிக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த வைகாசி அமாவாசையை முன்னிட்டு இந்த 3 தானங்களை உங்கள் கையால் நீங்கள் செய்து விட்டால் போதும், ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும். ஸோ அது என்ன பாவங்கள் தீர என்ன தானங்கள் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை செய்து பயன்பெறுங்க. இந்த தானம் நீங்கள் செய்கிறதுனால நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். சரி வாங்க, அது என்ன தானம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான தானம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான தானம் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் கொண்டே செய்யலாம். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். அமாவாசை என்றதுமே நம்ம நினைவுக்கு வருவது பித்ருக்கள் வழிபாடு தான். அடுத்ததாக செய்ய வேண்டியது குலதெய்வத்துடைய வழிபாடு. இந்த இரண்டு வழிபாட்டையும் சரிவர அமாவாசை தினத்தில் யார் செய்து வருகிறீர்களோ அவர்களுடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக கடுமையான கஷ்டங்கள் வராது. இது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயந்தான். இந்த டைம் கரெக்டாக திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணங்கள் தவறாமல் கொடுத்து விடுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்தை நினைத்து உங்கள் ராசிக்காரங்க வழிபாடும் செய்யுங்க. சரி, இது பொதுவாக எல்லாரும் அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான். நம்மள பல பேருக்கு தெரிந்திருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி நாம் ஒரு சில விஷயங்களை இந்த அமாவாசை நாளில் செய்வதன் மூலம் செய்த பாவங்கள் குறையும் என்று. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, குறையும். அந்த வரிசையில் இந்த அமாவாசை தினத்தில் நாம் செய்ய வேண்டிய 3 தானங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மேச ராசிக்காரங்க அதை தெரிந்து கொண்டு இந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க. அமாவாசை என்றாலே ஃபஸ்ட்டு அகத்திக்கீரையை தாங்க வாங்கணும். அகத்திக்கீரையை வாங்கி அதை பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கணும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு பாதி கஷ்டமானது குறையும். அப்புறம் ரெண்டாவது வாழைப்பழம். வாழைப்பழத்தை வாங்கி தானமாக கொடுக்கணும். வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஸோ வாழைப்பழத்தோடு அகத்திக்கீரையும் சேர்ந்து கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்கலாம், தவறு கிடையாது. இதை கண்டிப்பாக வந்து செய்யணும். இதை தவிர இன்னும் 2 பொருட்களை வாங்கி பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பது மேலும் மேலும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அது என்ன பொருள்னா பச்சரிசி வெல்லம். அமாவாசை தினத்தில் பச்சரிசி வெல்லம் ரெண்டையும் கலந்து ஊற வைத்து மாட்டுக்கு கொடுத்தா அது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து சொல்லணும். ஒட்டுமொத்தமாக மேசராசிக்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி கொடுக்கறது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான். இதை நீங்கள் கொடுத்துட்டு பாருங்கள், அடுத்த அமாவாசை வரத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். ஸோ தானமாக இதெல்லாம் செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த அமாவாசையிலேருந்து அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதை விட பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப பரிகாரமும் செய்து பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே அப்டேட்டான தாள்கள், அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.